Viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க இதை எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். எதுக்காக நான் பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவாக போடுறேன் அப்படின்னா, ஆரி ஒர்க் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நீங்கள் அதை கட் பண்ணுறது, ப்ளவுஸ் கட் பண்ணுறது. அதனால தான் உங்களுக்கு நான் தெளிவாக புரியணுன்றதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸு, எந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தீங்களோ அளவு ப்ளவுஸு, அதே அளவு ப்ளவுஸ் வச்சு தான் இதை கட் பண்ணி தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆரி ஒர்க் வந்து எல்லாராலையும் போட்டுற முடியும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஆரி ஒர்க் கற்றுக்குறாங்க, நிறைய பேர் பழகுறாங்க. டைலரிங் தெரியாதவங்க கூட ஆரி ஒர்க் வந்து பழகிடுறாங்க. ஆனால் இது தைக்கணும் அப்படின்னா இதில் தைக்கிறதுல பொறுத்து தான் இந்த ப்ளவுஸோட லுக்கே இருக்குது, சரிங்களா? இதை கரெக்டாக தைச்சா மட்டும்தான் ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு இன்னமும் நல்லாயிருக்கும். சரி, இதை எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க. இது வந்து எல்போ ஸ்லீவ் வரைக்கும் வரும். அந்த எல்போவில் முட்டி இருக்கு இல்லைங்களா, அது மறைக்கிற மாதிரி வரும் இது. அதனால் ஒன்றரை மீட்டர் கிளாத் வந்து தேவைப்படும் நம்மளுக்கு லைனிங் கிளாத்து. லைனிங்கை வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. ரெண்டாக மடிச்சிருக்கணும். இந்த கரைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி மடித்து போட்டுக்கணும். இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் உங்கள் பக்கம் இருக்கணும். இந்த பிசுரெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஈவனாக இருக்கணும் நம்ம கீழே மார்க் பண்ணுறதுக்கு. அதனால் ஒரு கோடு போட்டு அதை கட் பண்ணி எடுத்துருங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து நெக் வந்து நல்லா கிராண்டாக இருக்குது. அதனால் நம்ம போடும்போது இந்த பேக் சைடில் தூக்கி வராமல் இருக்கணும். அதனால் ஒரு ஒன் இன்ச் வந்து கொடுத்து நம்ம தைச்சோம்னா மேலே எலும்பாமல் இருக்கும். ஒன் இன்ச் கொடுத்துக்கலாம். சாதாரணமாக லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது அரை இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு கொடுத்தீங்கன்னா போதும். இப்போது இது வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கான அளவு ஒரு இன்ச்சு, அதை கோடு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே உங்களோட அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே ப்ளவுஸோட பேக் பீஸ் வந்து எப்படி மார்க் பண்ணுங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக கிளியராக நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இது நான் இப்போ சொல்கிறதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இப்போவே ஸ்க்ரீனில் ப்ளே ஆகும், நம்மளோட சேனலுக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். உங்களோட அளவு ப்ளவுஸே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு இந்த இடுப்பு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி கீழே கரெக்டாக பிடிச்சிட்டு இந்த கை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இப்படி கொஞ்சம் மேலே தூக்குனிங்கன்னா இந்த சைடு ஆம்ஹோல் ரவுண்ட் அளவு வந்து தெரியும். அதை மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே தையலுக்கான அளவு அரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸோட சைடும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த கழுத்து இருக்கு இல்லைங்களா, இந்த கழுத்தும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கழுத்துக்கு மேலே தையலுக்கான அளவு அரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இது ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம கழுத்து வந்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறதில்ல. இப்போவே நம்ம ஷோல்டர் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு தச்சுட்டு திருப்பினதுக்கப்புறம் நம்மளுக்கு இது கரெக்டாக இருக்கும். ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ப்ளவுஸோட லென்த்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் மார்க் பண்ணணும். இந்த ஷோல்டரையும் ஸ்லீவையும் ஜாயின் பண்ண இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு ரெடி அளவு ஒரு மார்க்கும், அதுக்கு பக்கத்தில் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு தேவையான தையலுக்கான அளவு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கழுத்து ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிடலாம். இது வந்து நம்ம எப்பவுமே ரெகுலராக மார்க் பண்ணுறது, அதனால தான் நான் இந்த தையலுக்கான அளவுலாம் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு தேவையான தையலுக்கான அளவு அரை இன்ச்சு. இப்போது இந்த அளவை நீங்கள் ஃபுல்லாக இப்படி கோடு போட்டுக்கணும். இதே அளவுலேயே கோடு போட்டுக்கோங்க. இப்போ உங்களோட அளவு ப்ளவுஸை எடுத்துக்கலாம். நீங்கள் கழுத்தை வந்து இங்கேயே டிசைன் போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸில் அடித்து திருப்பும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த கழுத்தோட ரவுண்ட் ஷேப்பும் ஃபினிஷிங்காக வராது. அதனால தான் நான் வந்து இங்கே கழுத்து வெட்டலை. இப்போ இந்த எல் ஷேப் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளால் ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரைய முடியும். இப்போது இந்த எல் ஷேப்பில் இந்த சென்டரில் உங்கள் டேப் வச்சு ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஆம்ஹோல் இந்த லென்த்துக்கு ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து உங்கள் டேப் வச்சு இப்படி மடித்து இந்த சென்டரில் இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது உங்களோட ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போது தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ரெடி அளவுலேருந்து உங்கள் டேப் வச்சு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கேயும் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இங்கே பேக் சைடில் டாட் பிடிக்கணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கை தூக்கும்போது தூக்காமல் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி முதுகில் நல்லா டைட்டாக பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் பேக்கில் வந்து நம்ம டக் பிடிக்கிறோம். இப்போ டக் பிடிக்கிறதுக்கான அளவு வந்து எப்படி நான் மார்க் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு கரெக்டாக வருது அப்படின்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நான் இதை மார்க் பண்ணும்போது எனக்கு இந்த இடத்துல வந்து ஸ்லாண்டிங் லைனில் we shape வருது.
இப்படி கிராஸாக வி ஷேப்பில் வந்துச்சுங்களா? அது எதனால் வருது அப்படின்னா நம்ம இங்கே பேக் சைடில் டக் பிடிப்போம் இல்லைங்களா, அதனால தான் உங்களுக்கு இந்த இடம் வந்து வி ஷேப்பில் வருது. இப்போது நீங்கள் டா டக் பிடிக்கிறீங்க அப்படின்னா இந்த வி ஷேப்லேயும் கணக்கில் வச்சுக்கணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு ஃபிட்டாக இருக்கும் இடுப்பு தைக்கும்போது. இப்போ எனக்கு இந்த இடத்துல கால் இன்ச் அளவுக்கு we shape வந்திருக்கு. ஒரு பக்கம் டாட்டுக்கு எனக்கு இங்கேயே கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த பக்கம் கால் இன்ச்சுனா இந்த பக்கம் கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து நம்ம டக் பிடிக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ரெண்டு சைடு டாட் பிடிப்போம், அதனால தான். இப்போ இந்த பக்கம் கால் இன்ச்சுனா எனக்கு அதே மாதிரி இன்னொரு பக்கம் கால் இன்ச் வந்துடும். அரை இன்ச்சு வந்து கணக்காயிடுச்சு. இப்போ இது மா கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான், பேக் பீஸ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கழுத்து வந்து ஷேப் பண்ணக்கூடாது. இங்கே ஆரி ஒர்க்கில் என்ன ஷேப் பண்ணியிருந்தாலுமே சரிதான், ப்ளவுஸில் அதே ஷேப் பண்ணக்கூடாது. தச்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் மீதி இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விடணும் இந்த நெக்குக்கு. அது ஞாபகமாக வச்சுக்கோங்க. நெக் இங்கே கட் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நம்மளால் ஆரி ஒர்க் கழுத்துக்கு ஷேப்பாக கொண்டு வர முடியாது. பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. இங்கே ஒரு இன்ச்சு வந்து நம்ம கீழே இடுப்பு மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருப்போம் இல்லைங்களா, அதை இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மெயின் கிளாத்தோட வச்சு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த தையலுக்கான அளவு இந்த ரெடி அளவில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேயும் ஒரு we cut பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ப்ளவுஸ் சைடு பிடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு நாச்சஸ் எங்கே போடணும் அப்படின்னா இந்த தையலுக்கான அளவு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பேக் பார்ட் முடிஞ்சுது. இதனோட கண்டினியூவாக வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் பீஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணணுங்கிறத அடுத்த வர வீடியோவில் வரும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.